கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன் இந்த காலையில் சுகமாய் இருப்பீர்களாக மகிழ்ச்சியா இருப்பீர்களாக தைரியமாய் இருப்பீர்களாக இந்த காலை வளையில நம்ம ஒரு வேத பகுதியை உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன் ஒன்று புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் சபை மற்ற எல்லா மக்களுக்கும் நல்ல முன்மாதிரியாக இருந்த ஒரு சபை குறித்து அப்போ ரொம்ப பாராட்டி எழுதுகிறார் ஆகியனால இந்த புஸ்தகத்தில் அவர் சொல்கிறதான காரியத்தை கவனிங்கள் ஒன்று தேசல ஒன்று கேர் ஐந்தாம் மதியம் ஐந்தாம் நீங்கள் எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளும் ஆயிருக்கிறீர்கள் நாம் இரவுக்கும் இருளுக்கும் உள்ளவர்கள் அல்லவே நாம் இருட்டிலே வாசம் பண்ணுகிறவர்கள் அல்ல மறைந்து வாழ்கிறவர்கள் அல்ல நாம் திறந்த ஒரு புஸ்தகம் அப்போஸ் நான் பவுல் சொல்லும் போது சொன்னார் நீங்கள் இந்த உலகத்துக்கு நிருபங்களாக இருக்கிறீர்கள் எனிபடி கேன் ரீட் யூ வாசிக்கத்தக்கதான புஸ்தகமாய் தேவன் நம்மை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார் ஆகினாலே மற்றவர்கள் தூங்குகிறது போல நாம் தூங்காமல் விழித்து கொண்டு இருக்க கடவுள் ஏனென்று ராத்திரியிலே தூங்குவார்கள் நமக்கு இது ராத்திரி காலம் இல்லை இது பகற்காலம் நம் பகலுக்குரியவர்கள் ஆகினாலே தூங்குகிறனை மறுத்துறை விட்டு எழும்பு அப்பொழுது கிறிஸ்து உண்மேல் பிரகாசிப்பார் என்று வேதம் சொல்லுகிறது எழும்பி பிரகாசி உன் ஒளி உண்மையில் வந்தது என்று சொல்லுகிறான் அப்படியானால் நாம் பகலுக்குரிய பிள்ளைகளானால் நாம் பிரகாசிக்கிற பிள்ளைகள் வெளிச்சம் காட்டுகிற பிள்ளைகள் வெளிச்சத்தில் நடக்கிறவர்கள் பயப்படாமல் நடக்கிறவர்கள் வெளிச்சத்தில் நடக்கிற வெளிச்சத்தின் பிள்ளைகளாயிருந்து கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையாய் வாழ உங்களுக்கும் எனக்கும் தேவனாகிய கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவாராக ஏனென்று கேட்டால் தேவனுடைய வசனம் சொல்லியிருக்கிறது அதே அதிகாரத்தின் ஒன்பதாம் வசனத்தில் தேவன் நம்மை கோபா கிணைக்கென்று நியமிக்காமல் நம்முடைய கர்த்தராகி இயேசு கிறிஸ்து மூலமாய் இரட்சிப்படைவதற்கென்று நியமித்தார் அப்போ இருட்டின் பிள்ளைகள் கோபா கிணைக்கென்று நிறை நியமிக்கப்பட்டவர்கள் ஆனால் வெளிச்சத்தின் பிள்ளைகளோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் ரட்சிப்படைவதற்கென்று நியமிக்கப்பட்டவர்கள் நம் அந்தகாரத்தின் பிள்ளைகளாய் அந்தகார செயல்களுக்கு உட்பட்டவர்களாய் காணாதபடி வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் வெளிச்சத்திலே நடக்கிறவர்களாய் பிரகாசத்தை அனுபவிக்கிறவர்களாய் எழும்பி பிரகாசிக்கிறவர்களாய் நமது ஒளி நமது மேல் வந்தது என்று சொல்லி கர்த்தருடைய மகிமை என் மேல் உதித்தது என்று சொல்லி தைரியமாய் முன்னாலே சொல்லுவோம் நம் நடக்கிற இடத்துல இருட்டெல்லாம் வெளிச்சமாகட்டும் இருட்டில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை உங்கள் மூலமாய் என் மூலமாய் காணட்டும் இந்த செவ்வாய்க்கிழமை அப்படி ஒரு நாளாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்வாராக பரிசுத்த பிதாவே இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் உள்ள நாமத்தினாலே கர்த்தாவின் நாங்கள் பகலின் பிள்ளைகளாய் வெளிச்சத்துக்குரிய பிள்ளைகளாய் இந்த நாள் முழுவதும் காண நடக்க எங்களுக்கு ஒத்தாசை உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே அமையன் ஸோ நீங்களும் நானும் கோபாக்கினைக்கென்று நியமிக்கப்பட்டவர்கள் அல்ல கர்த்தராகி இயேசு கிறிஸ்து மூலமாய் ரட்சிப்படைவதற்கென்று நியமிக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக ஆமே